முத முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் சென்னைக்கே வந்து கரண்ட் வந்திருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு.
அஞ்சு.
ம்.
இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் வந்திருக்குது.
ம்.
வெஸ்ட் பெங்காலில் வந்த பிறகு இதெல்லாம் பார்த்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஓகே ஆன பிறகு தான் பாம்பேலையும் சென்னையிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்த பிறகு அதுக்கு பிறகு தான் பல்பு வருது. முதல்ல வந்து கரண்ட் வந்துருச்சு, கரண்டை வச்சு பல வேலைகள் செய்கிறாங்க.
ம்.
அப்புறம் தான் பல்பை கண்டுபிடிக்கிறாங்க. பல்பை கண்டுபிடிச்ச பிறகு தான் எல்லாருக்கும் வந்து பரவலாக்கப்படுகிறது.
ம்.
இன்னமும் கூட நீங்கள் வந்து இன்னமும் காட்டுப்பகுதியெல்லாம் போனீங்கன்னா மலைவாழ் மக்கள்லாம் இன்னும் கரண்டே பார்க்கல.
ம்.
நீ இன்னமும் கிராமங்களில் போய் பாருங்கள், இன்னமும் சில கிராமங்கள்லாம் இப்போ தான் பார்த்துருப்பாங்க.
ஆமா. ம்.
இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கரண்ட் கரண்ட்லாம் வந்திருக்கு.
கண்ண ஆமா. ம்.
அதற்கு முன்னே பார்க்க முடியாது. அப்போ அதில் வந்து வெளிச்சம்ன்றது எவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குன்னு யோசித்து பாருங்கள். இப்போ பர அம்பேத்கர்லாம் பெரிய படிப்பாளின்னு சொல்கிறாங்க, அறிஞர் அண்ணாலாம் பெரிய படிப்பாளின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களாம் அந்த காலத்தில் வந்து தெருவிளக்குல தானே படிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்படியே வந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படின்றது அவரெல்லாம் அப்போ படிச்சுக்கிட்டு இருந்திருப்பார்.
ம். ஆமா. ம்.
ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவர் பிறக்கிறாரு.
ம்.
அவர் சொல்லப்போனால் அப்போ அயோத்திதாச பண்டிதர்லாம் விளக்கையே பார்த்துருக்க மாட்டார் படிச்சிருக்க காலகட்டத்தில்.
மின்சார விளக்கே பார்த்திருக்க மாட்டாங்க.
அவர் ஆரம்பத்திலே படிச்சிருக்காருல.
ம்.